Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு அதிரி புதிரியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி படத்தில் ரெண்டு பாட்டு எழுதின விஷ்ணு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார், இந்த படத்தில் வந்து நான் மற்ற வேறு ஒரு பாடல்லாம் எழுதுறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கமிட் ஆனேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைனால என்னால் அப்போ எழுத முடியாமல் போயிடுச்சு. அதை மட்டும் நான் வந்து ஆப்வியஸ்லி அதில் மோனிகா பாடலும் இன்னொன்று ஒரு பாடலும் நான் எழுதினேன் அப்படின்னும் போது அந்த இடத்துல ஆங்கர் வந்து கேட்குறாரு, இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுலேருந்து எல்லாருமே அந்த கண்டெய்னர், ஹார்பர் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த படம் வந்து எல்சியில் வரும் அப்படின்ற மாதிரி நிறையா தியரிஸ்லாம் சொல்கிறாங்க, அது நம்ம நம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இந்த படத்தோடைய டிஸ்கஷனில் உட்காந்துருக்கேன், இந்த படத்தோடைய கான்செப்ட் என்ன, இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் என்னன்னு எனக்கு தெரியும், ஆனால் இதற்கான பதில் வந்து நீங்கள் வந்து தேட்டரில் போய் பார்த்துங்க. ஸோ இது வந்து நம்ம தியரிஸ்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் இதுக்கான பதில் தேட்டரில் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அப்போ ஆங்கர் உடனே அவர் வந்து மடக்கிற மாதிரி ஒரு கேள்வி, அப்போ இந்த படம் எல்சியில் வராதில்ல, அப்போ கிடையாதுல்ல அப்படின்னு மாதிரி கேட்கும்போது, ஏங்க அதை வந்து நம்ம தேட்டரில் தாங்க பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும், இது வந்து நான் இல்லைன்னு நான் வந்து சொல்லிட மாட்டேன், வாய்ப்பே இல்லைன்னு நான் சொல்லிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ வாய்ப்பே இல்லைன்னு நான் சொல்லிட மாட்டேன்னா அப்போ இருக்குன்னு சொல்ல வராரா, என்ன சொல்ல வரான்னு தெரியல. ஒரு மாதிரி ஃபிஷியாக இந்த படத்தோடைய அந்த ஹைப்புக்காக அப்படி சொன்னாரா, இல்லை உண்மையாலுமே இந்த படத்தில் ஏதாவது இருக்கா அப்படின்ற ஒரு தேடுதல் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. இந்த தேடுதல் இன்னும் பலம் பெறுறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு காலையில் ட்விட்டரில் பயங்கரமாக ஓடி நிற்கக்கூடிய ஒரு விஷயம், வெற்றி சினிமாஸோடைய அவங்களுடைய அந்த தேட்டருடைய லாபியில் கூலி படத்தோடைய ஒரு போஸ்டர். ஆனால் அந்த போஸ்டரில் இருக்கிறது யார் தெரியுங்களா? கைதியில் இருக்கக்கூடிய தில்லி கேரக்டர். ஸோ கார்த்தி அவர்களுடைய ஃபோட்டோ அங்கே போட்டு கூலி படத்தோடைய போஸ்டர் ஒரு சினிமா தேட்டர் வெற்றி சினிமாஸில் அதை வச்சுருக்காங்க. ஏன் அவருடைய ஃபோட்டோவை இப்போ இங்கே வந்து வைக்கணும்? இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம். அதுவும் அந்த கேரக்டரில், எல்சி கேரக்டரில் வந்து அவர் வந்து வச்சுருக்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இது உண்மைதானா இல்லை ஏதாவது ஃபேக்கா அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ ஓடினுக்கு. இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது இன்னொன்று ஒரு தியரின்னு சொல்கிறாங்க. இந்த தில்லி கேரக்டருடைய ஒரு பொண்ணு வரும் பாருங்க கைதி படத்தில், ஒரு சின்ன பொண்ணு கிளைமேக்ஸில் வரும் பாருங்க, அந்த பொண்ணு வளர்ந்து இந்த எல்சியில் வருவா, அவள் வந்து கூலியில் வரா. அவள் யாருன்னா ட்ரெய்லரில் நம்ம பார்த்துருவோம், ரஞ்சிதா ராம், கன்னடா ஆக்ட்ரஸ். அவங்க தான் இந்த தில்லியோடைய பொண்ணு வளர்ந்து வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டும் ஓடி இருக்கு இப்போ. இது ஒரு பக்கம் ஓடி இருக்கும்போது இன்னும் பயங்கர ஹைப் ஏற்றுற விதமாக சண்டே அன்னைக்கு அந்த கிரிக்கெட், அந்த கூலி படத்தோட டீம் கிரிக்கெட் விளையாடி ஒரு நிகழ்ச்சி போட்டு தான் பாருங்க. அதில் அந்த படத்தோடைய ஒரு அசோசியேட் சொல்கிறாரு, நாங்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் ரொம்ப நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய காட்சி எப்படி இருக்குன்னாக்கா, மற்ற எல்லா ஸ்டார்ஸுமே ஒவ்வொரு ஃப்ரேமில் வருவாங்க, ஆனால் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது என்னென்னா, இந்த படத்தில் ஒரே ஃப்ரேமில் இந்த படத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டார்ஸும் வருவாங்க, அது தேட்டரில் அதிரி புதிரியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் ஹைப்பை கிளப்பி விட்டார். என்னது எல்லா ஸ்டார்ஸுமா, சத்யராஜ், நாகார்ஜுனா, இந்த பக்கம் ரஜினி சார், அந்த பக்கம் அமீர் கான், இந்த பக்கம் உபேந்திரா, எல்லாருமே ஒரே ஃப்ரேமில் வந்தால் தேட்டர் என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி தான் நமக்கே இருக்குது. உங்களுடைய ஹைப் என்ன, எப்படி இருக்குது? ரெண்டு பேரோட இன்டர்வியூ நான் அந்த லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.